அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்தோட கடைசி சனிக்கிழமை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி. எப்படி வந்து இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாள் வழிபாடு செய்வதற்கு இதுதான் கடைசி நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோமோ, அதே போலவே வாராகி அன்னையை இந்த நாளில் வழிபாடு செய்வது மிக மிக நல்ல பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். இந்த காலகட்டத்தில் நமக்கு துரோகம் இழைப்பவர்கள், அதிலும் நம்முடனே இருந்து கொண்டு நமக்கு துரோகம் இழைப்பவர்களை நமக்கு காட்டி கொடுத்து நம்மை நல்ல வழியில் வழிநடத்தக்கூடிய ஒரு தெய்வம் நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னா அது வாராகி அன்னை தான். இந்த கலிகாலத்துல நம்ம வைக்கக்கூடிய நம்முடைய வேண்டுதலுக்கு நிச்சயமாக நான் உன்னிட உன்னுடன் இருக்கிறேன் அப்படின்னு நமக்கு பல விதங்களில் அறிகுறி காட்டக்கூடியவங்க வாராகி. அது நீங்க ஏற்றக்கூடிய தீபச்சுடர்ல வாராகியோட முகம் தெரிவது, அல்லது நீங்க வைக்கக்கூடிய நெய்வேத்தியத்துல வாராகி உருவம் போல் தோன்றுவது, உங்களுடைய கனவினில் வாராகி எண்ணெய் மாதிரி முக அமைப்போடு ஒரு சிறு குழந்தை வருவது, அல்லது பன்றி கூட்டங்கள் நம்ம வீட்டுக்கு முன்பு நின்று கொண்டு வீட்டுக்கு வர முயற்சிப்பது, இப்படிப்பட்ட சில அறிகுறிகளை காமிப்பதன் மூலமே நம்முடைய வேண்டுதல் மிக விரைவில் நிறைவேறப் போவதாக நீங்க நம்பலாம். வாராகி படம் இருக்கணும், சிலை இருக்கணும்லாம் அவசியமே கிடையாது. ஒரே ஒரு தீபம், அதுவும் அகல் தீபம், நல்லெண்ணெய் தீபம் நீங்க ஏத்தி வச்சு உங்க மனசுல வாராகியை நினைச்சாலே அந்த ஒரு தீபத்துல வாராகி ஆவாகனம் ஆயிடுவாங்க. இன்றைய தினம் இரவு நாம் செய்ய வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த ஒரு வழிபாட்டுக்கு நமக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் சிரட்டை தாங்க. நீங்கள் இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது இந்த தேங்காய் சிரட்டையோடு மறுநாள் காலையில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் இதை வந்து நம்ம அப்படியே தூக்கி டிஸ்போஸ் பண்ணிடலாம். நீங்கள் அகலும் பயன்படுத்தலாம், அது நம்மளோட விருப்பம். பட் தேங்காய் சிரட்டை வந்து ரொம்ப பெஸ்ட்டு, சரிங்களா? ஸோ இதை மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் நம்ம போட வேண்டிய பொருள்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கோங்க. இதை வந்து சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். தீட்டு காலங்களில் இருப்பவர்கள், கர்ப்பிணி பெண்கள் இதை நிச்சயமாக செய்யக்கூடாது. அதை மாதிரி அசைவம் சாப்பிட்டும் இதை நீங்கள் செய்யக்கூடாது. இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை, நிறைய பேர் அசைவம் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. பட் இருந்தாலும் நாங்கள் தெரியாமல் சாப்பிட்டோம், இதை நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இதை செய்யக்கூடாது. அதே போல் பிறப்பிறப்பு தீட்டு, மாதவிடாய் தீட்டு, கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் மூணு மாதம் இருந்தாலும் சரி, அல்லது ஐந்து மாதம் ஏழு மாதங்கள் இருந்தாலும் சரி, இதை நீங்கள் செய்ய வேண்டாம். ஸோ உப்பு, அது கூடவே நம்ம சேர்க்க வேண்டிய மற்றொரு முக்கியமான பொருள் மிளகு. மிளகு ஒரு அஞ்சாறு எடுத்துக்கோங்க. நீங்கள் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்களையே நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் சமையல் கட்டில் இருக்கக்கூடிய உப்பு, மிளகு அதையே நீங்கள் எடுத்துக்கலாம். இதோடு நம்ம வைக்க வேண்டிய அடுத்த முக்கியமான பொருள் தான் இந்த வழிபாட்டோட மகத்துவத்தை நமக்கு உணர்த்த போகிறது. ஆமாங்க, ஒரு பிரியாணி இலையை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது டேமேஜ்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நான் பயன்படுத்தக்கூடியதும் கொஞ்சம் டேமேஜ்டாக தான் இருக்குது. ஸோ இந்த பிரியாணி இலையில் உங்கள் வீட்டில் இருந்து என்னென்னலாம் வெளியில் போகணும்னு நினைக்கிறீங்க, அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கிட்ட இருந்து எந்த கெட்ட பழக்கம், தீய பழக்கம் போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் எழுதலாம். இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நோய், கடன், குடிப்பழக்கம் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். நிறைய பெண்கள் கணவர் வந்து ரொம்ப குடிக்கிறாரு, சம்பாதிக்கிற பணம் ஃபுல்லாக குடிச்சே அழிக்கிறாரு, குடும்பத்தை பார்க்கறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த குடிப்பழக்கத்தை எழுதலாம். இப்போ இலை ரொம்ப சின்னதாக இருக்குதுங்க, நாங்கள் இன்னொரு இலையிலையும் எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எழுதலாம். இதில் ஒன்று தான் எழுதணும், ரெண்டு தான் எழுதணும்லாம் கிடையாது. என்னென்னலாம் உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து இதெல்லாம் மாறணும்னு நினைக்கிறீங்களோ, வறுமை இருக்குது, பசங்க ரொம்ப சோம்பேறியாக இருக்கிறாங்க, சில வீட்டில் வீட்டு தலைவிகளே ரொம்ப சோம்பேறியாக இருப்பாங்க, அதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சோம்பேறி குணம் உங்களை விட்டு போகணும்னாலும் நீங்கள் சோம்பேறித்தனம் எதெல்லாம் உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை வீட்டில் சில ஆமானு அமானுஷ்யமான சில நிகழ்வுகள்லாம் நடக்கும், பொருள் தானாக கீழே விழுறது, அதை மாதிரி செல்ல பிராணிகள் வந்து திடீர்னு இறந்து போகிறது, செடிகள் பட்டு போகிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகளும் நடக்கக்கூடாதுன்னா நீங்கள் வாராகியை தாராளமாக வழிபாடு செய்யலாம். திடீர்னு காரணமே இல்லாமல் ஒரு கெட்ட ஸ்மெல்லு வந்து வீட்டில் ஃபுல்லாக அடிக்கிறது, இதை மாதிரியான நிகழ்வுகளும் சில பேர் வீட்டில் நடக்கிறது உண்டு. அப்படி இருந்ததுன்னா அந்த அமானுஷ்யங்கள் அப்படின்னு கூட நீங்கள் எழுதலாம். நல்லது நடந்தால் நம்மளுடைய வீட்டு தெய்வம், குலதெய்வம் நம்ம கூட இருக்குதுன்னு நம்ம நிம்மதியாக இருக்கலாம். இப்படிப்பட்ட சில தகாத நிகழ்வுகள் நம்ம வீட்டில் நடக்கும்பொழுது நீங்கள் இந்த ஒரு வழிமுறையை இதற்கு நீங்கள் தாராளமாக பின்பற்றலாம். சரிங்களா? ஸோ இன்னொரு பிரியாணி இலையிலையும் எழுதலாம், நீங்கள் பின்பக்கத்துலேயும் எழுதிக்கலாம். எழுதிட்டு இந்த இலையை வந்து இந்த தேங்காய் சிரட்டையில் வச்சிடுங்க. வச்சுட்டு வாராகி அம்மன் முன்பு உங்களுடைய பூஜை அறையில இருந்து ஆரம்பிங்க. பூஜை அறையோ அல்லது பூஜை ஷெல்ஃபோ எங்கே நின்றுக்கிட்டு நீங்கள் அங்கே வாராகி அம்மன் முன்பு இதை வந்து வச்சுட்டு உங்களுடைய வலது கையில் எடுத்துட்டு இந்த பிரச்சனைகள் எல்லாம் எங்கள் வீட்டை விட்டு போகணும், எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை விட்டு போகணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு உங்கள் வீடு முழுக்க எல்லா ரூமு, பாத்ரூம்லாம் போக தேவையில்லை, ரூமு ஹாலு எல்லாத்தையும் ஒரு தடவை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு இதை வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில் வைத்து இப்போ பால்கனி இருக்குது, பா பெட்ரூமோட அட்டாச்சு பால்கனி இருக்குது, கிச்சனோட அட்டாச்சு பால்கனி இருக்குதுனாலும் நீங்கள் அங்கே செய்யக்கூடாது. இது உங்கள் வீடே இல்லாத வேற ஒரு இடம், வீட்டுக்கு வெளியில் கொல்லைப்புறத்தில் அல்லது மொட்டை மாடியில், கார் பார்க்கிங்கில் எந்த நேரம் வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். மற்றவங்களாம் பார்ப்பாங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக லேட் நைட்டில் கூட இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதில் வந்து நீங்கள் சாதாரணமாக இருக்கக்கூடிய கற்பூரம், நம்ம வீட்டில் வந்து நம்ம கற்பூரம் வச்சுருப்போம்ல, பச்சை கற்பூரம் இல்லை, சாதாரணமாக இருக்கக்கூடிய கற்பூரம், அதை கூட நீங்கள் இதை வச்சு எரிய விட்டுடலாம். எரிய விட்டுட்டு நீங்கள் வந்துருங்க. மறுநாள் காலையில் இதை அப்படியே எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல இதை நீங்கள் போட்டுடலாம். இது எரிஞ்சிச்சா எரியலையா இதெல்லாம் நீங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம். ஜஸ்ட்டு கற்பூரம் வச்சுட்டு அது எரியிற வரைக்கும் அங்கே பார்த்துட்டு நீங்கள் உள்ளார வந்துருங்க. மறுநாள் காலையில் இதை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு வந்து இதை தொடாதீங்க. குளிக்கிறதுக்கு முன்பு இதை வந்து எடுத்து நீங்கள் வெளியில் போட்டுடுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கற்பூரம் வச்சும் இதை எரிச்சிடலாங்க. இப்போ நம்ம வெளியில் வந்துட்டோம். இப்போ என்ன கலர் ஸ்கெட்ச் பென்னுன்னு நீங்கள் வந்து குழப்பிக்க வேணாங்க. நீங்கள் வந்து க்ரீனோ ரெட்டோ ப்ளூவோ எது வேணாலும் நீங்கள் எழுதலாம். இதை வந்து நீங்கள் இது நமக்கு தேவையில்லாதது, அதனால் இதை நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக கூட கையாலே உடச்சி இதில் நம்ம போட்டுடலாங்க. இப்போ நம்ம இதை வந்து பீஸ் பீஸாக உடச்சாச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு கற்பூரம் வைக்கிறேன், சாதாரணமான கற்பூரம் வைக்கிறேன். இதை நம்ம இப்போ எரிய வச்சிடலாம். இவ்வளோ தாங்க நீங்கள் செய்யணும். இது எரிஞ்சு முடிகிற வரைக்கும் நீங்கள் அதை பார்த்துட்ருங்க. பெரியவங்க ரெண்டு மூணு பேர் கூட சேர்ந்து அதை பார்க்கலாம். பார்த்துட்டு அது எரிஞ்சு முடிஞ்சதும் நீங்கள் அதெல்லாம் தொடாதீங்க, போய் நேரடியாக படுத்துருங்க. சரிங்களா? மறுநாள் காலையில் அதை எடுத்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இது எரியும் பொழுதே உங்களை விட்டு அனைத்து பிரச்சனைகளும் போவதாக நீங்கள் நினைங்க. அது நிச்சயமாக நடக்க போகுதுன்னு அதை நினச்சி சந்தோஷப்படுங்க. கடனோ வழக்கோ உடல் நல கோளாறோ எதுவாக இருந்தாலும், பசங்களோட கெட்ட பழக்க வழக்கங்களோ இல்லை நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள் நம்மளை விட்டு போகிற மாதிரி நீங்கள் வேண்டிக்கோங்க. அது நிச்சயமாக நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.